ஸோ ஹாய் கைஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பூந்தமல்லிக்கு தான் வந்திருக்கோம். ஸோ பூந்தமல்லியில் நம்ம வந்து வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கான இந்த வீடியோவில் இந்த கோவிலை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம கடைசியில் இந்த வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வரதராஜ பெருமாள் கோவிலுடைய கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து நிலை கலசத்தோட கொண்டு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வந்து மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் எப்போ கட்டியிருக்காங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா விஜயநகர காலத்தில் தான் இந்த கோவில் வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோவிலுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ஆழ்வார்களில் இருக்கக்கூடிய ஒருவரான திருக்கச்சி நம்பிகள் அவர் வந்து அவதரித்த ஸ்தலம். ஸோ இந்த கோவிலுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி இருக்குது. ஸோ அதை நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த திருக்கச்சி நம்பிகள் இருக்கார்ல, அவர் வந்து தினமும் ஒரு தோட்டத்தில் இருக்கக்கூடிய பூ எல்லாமே பறிச்சுட்டு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை போயிட்டு அவர் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அவருக்கு இந்த பூ எல்லாமே வந்து போடுவார். ஸோ வயசான காலத்தில் வந்து அவரால் அவ்வளோ தூரம் வந்து நடக்க முடியாது. ஏன்னா அப்போல்லாமே வந்து எந்த ஒரு டிரான்ஸ்போர்ட் வசதியுமே வந்து கிடையாது. ஓகேவா, நடந்து தான் போகணும் எங்கே போகணுன்னாலும். ஸோ அப்படி இருக்கும் போது அவர் வந்து நடந்து போவார் எப்போவுமே. ஃபஸ்ட்டெல்லாம் எங்கே இருக்கும் போது எல்லாருமே நடந்து போயிடுவாங்க. அப்புறமா பெரியவங்க கொஞ்சம் ஓல்டு ஏஜ் வந்துட்டாங்கன்னா வந்து நடக்க முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து அவர் என்ன பண்ணார்னா, சரி காஞ்சிபுரத்துக்கு நம்மளால் அவ்வளோ தூரம் போக முடியாது, சரி நம்ம இங்கேயே இந்த பூந்தமல்லியிலேயே நம்ம வந்து இப்படி ஒரு கோவிலை கட்டிட்டோம்னா எப்படி அப்படின்னு யோசிச்சிருக்க யோசிச்சிட்ருக்காரு. ஸோ அதை யோசித்த மாதிரியே அவர் வந்து கட்டிடுறாரு இந்த. ஸோ அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த பூந்தமல்லி வரதராஜ பெருமாள் டெம்பிள். ஸோ இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பெருமாள் வந்து இருக்காங்க. ஸோ இந்த மூணு பெருமாளுமே வந்து எப்படி இருப்பாங்கன்னா, திருப்பதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாள் எப்படி இருப்பார், ஸோ அதே மாதிரி இங்கே வந்து இருப்பார். அது மட்டும் இல்லாமல் அந்த காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள்லாம் எப்படி இருப்பார், அதே மாதிரி இங்கே அதே மாதிரி தான் இங்கே இருப்பார். ஸோ அது மட்டும் இல்லாமல் திருச்சியில் வந்து ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய மூலவர் மாதிரியே இங்கே வந்து இருப்பார். ஸோ இது இந்த மூணு பெருமாளுமே வந்து அதே மாதிரி இங்கே வந்து இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பண்ணது வந்து இந்த திருக்கச்சி நம்பிகள் அவர் தான் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ கைஸ், நான் வந்து உங்ககிட்ட திருச்சியில் வந்து ஒரு பெருமாள் கோவில் வந்து இருக்குன்னு சொன்னேன்ல, அவருடைய அந்த மூலவருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரங்கநாத பெருமாள். ஸோ அவர் எப்படி அங்கே இருப்பாரோ அதே மாதிரி தான் வந்து இங்கேயும் இருப்பார். ஸோ நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா உங்களால் திருப்பதிக்கு போக முடியல, திருச்சிக்கு போக முடியல, ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ அந்த வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் வரலாம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா இங்கே வந்து மூணு பெருமாளுமே நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் மூணு பெருமாள் இருக்காங்கல்ல, மூணு பேருக்குமே வந்து தனித்தனி சன்னதியை வந்து அமைச்சிருக்காரு.
ஸோ இந்த கோவிலை கட்டினது வந்து திருக்கச்சி நம்பிகள்ல. ஸோ அவருக்கு வந்து ஒரு சன்னதி இல்லாமல் இருக்குமா? எஸ், அவருக்குமே இங்கே வந்து ஒரு சன்னதி வந்து இருக்குது. ஸோ அந்த சன்னதி நான் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து காட்டுறேன். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த கோவிலை வந்து சுற்றி நம்ம வந்து பிரகாரத்தை வந்து சுற்றி வந்துகிட்ருக்கோம். ஸோ சுற்றி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து நிறைய கார்டன்ஸ் எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது கைஸ். அப்படியே நடக்கிறதுக்கே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு நீங்கள் ஒரு தடவையாச்சும் வரணும். நீங்கள் பூந்தமல்லியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணணும். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இன்னொன்று ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, மார்ச் இருபத்தி ஒன்று முதல் ஏப்ரல் இருபத்தஞ்சி வரை சூரிய ஒளி வந்து இந்த வரதராஜர் பெருமாள் மீது வந்து படும். ஸோ இது வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம்னே நான் வந்து உங்ககிட்ட சொல்லுவேன். ஸோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தாயாருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பூவிருந்தவல்லி தாயார்னு பேர் வந்திருக்கு. ஸோ எப்படி இந்த பேர் வந்துச்சுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தாயார் வந்து மல்லிகை பூ மீது அவதரித்தாங்க. ஸோ அதனால இந்த இந்த தாயாருக்கு வந்து பூவிருந்தவல்லி தாயார்னு பேர் வந்துச்சு. இந்த கோவிலில் வந்து மூணு பெருமாள் வந்து இருக்காங்கன்னு நான் உங்ககிட்ட சொன்னேன்ல. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு டவுட் வந்திருக்கும், எப்படி இந்த இப்போ மூணு பெருமாள் வந்து இருக்காங்க, அப்போ மூணு பேருக்குமே வந்து தனித்தனியாக வந்து அந்த உற்சவர் சுவாமி இருப்பாங்க. இப்போ ஃபெஸ்டிவல்லாம் வரும்போது அவங்கள வந்து இந்த கோவிலில் வந்து உற்சவம் வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ வந்து கருடாழ்வார் வந்து ஒருத்தர் ஒருத்தராக வச்சு எடுத்துகிட்டு வருவாங்களா இல்லை எப்படி, அதுதானே உங்களுக்கு டவுட்டு. அதுக்கு வந்து கவலையப்படாதீங்க. இந்த கோவிலில் வந்து மூணு கருடாழ்வார் வந்து இருக்காங்க. ஸோ மூணு பெருமாள் இருக்காங்கன்னா மூணு கருடாழ்வார் வந்து எப்போவுமே வந்து இருப்பாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து இந்த டவுட்டு கிளியர் ஆகிருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். ஸோ கைஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சன்னதி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து யாருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா திருக்கச்சி நம்பிகள் அவருடைய சன்னதி தான். எஸ். ஸோ அவ்வளோதாங்க கைஸ், இதோட இந்த கோவில் வந்து முடிஞ்சிருச்சு. இருங்க இருங்க, இந்த கோவில் தான் மட்டும் தான் முடிஞ்சிருக்கு. ஆனால் இந்த வீடியோ இன்னும் முடியல. ஸோ இது மாதிரி வந்து இன்னும் நிறைய கோவில் வந்து ஒரே வீடியோவாக போட்டலாம்னு நான் வந்து ஒரு முடிவில் இருக்கேன். So stay tune. So இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனுமே வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கோவில் வந்து பார்த்திங்கன்னா நவபாஷண முருகன் டெம்பிள். ஸோ நவபாஷணமே நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரதே வந்து பார்த்திங்கன்னா பழனியில் இருக்கக்கூடிய முருகன் டெம்பிள் தான். ஸோ பழனியில் எப்படி வந்து அந்த நைன் பாய்சன்ஸோட வந்து முனிவர் வந்து செஞ்சார்ல முருகரை, ஸோ அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய முருகருமே வந்து நைன் பாய்சன்ஸ் வச்சு தான் வந்து செஞ்சுருக்காங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த கோவில் உள்ளே போயிட்டு நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே நுழைஞ்சிங்கனாலே வந்து உங்களுக்கு ஒரு விநாயகர் சிலை வந்து ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ரைட்டில் திரும்பிங்கன்னா நீங்கள் வந்து முருகனை போய் தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து லெஃப்ட்டில் போனீங்கன்னா இங்கே வந்து ஒரு சன்னதி மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ சிவன் அந்த முருகர் அந்த அவங்களுக்கு எல்லாமே வந்து சன்னதி வந்து இருக்குது. ஸோ முருகருக்கு வந்து இங்கே உற்சவர் வந்து வச்சுருக்காங்க. ஸோ மெயின் வந்து மேலே தான் நம்ம வந்து போய் பார்க்கணும். சரி, இதுதான் வந்து சிவன் சன்னதி. ஸோ ஃபஸ்ட்டு இந்த கோவில் எங்கே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா பூந்தமல்லியில் தான் வந்து இருக்குது. ஸோ இந்த பூந்தமல்லியில் வந்து கரெக்டாக எங்கே இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு மலையம்பாக்கம்ன்ற இடத்துல தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ கைஸ், நான் வந்து உங்ககிட்ட சொன்னேன்ல, பழனியில் வந்து ஒரு சித்தர் வந்து அந்த நைன் பாய்சன்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு முருகர் சிலை வந்து செஞ்சாருன்னு. அந்த சித்தர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா போகர் சித்தர் தான் வந்து செஞ்சார்.
ஸோ ஸோ நம்ம வந்து நம்ம சேனலில் நம்ம வந்து ஏற்கனவே வந்து பழனிக்கு போயிட்டு நம்ம வந்து ஒரு வீடியோவுமே வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க நான் பாருங்கள், நம்ம வந்து லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் நான் வந்து தரேன். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறமா அந்த வீடியோ வந்து போயிட்டு செக் பண்ணிவிட்டு வந்துடுங்க. ஸோ கைஸ், இந்த கோவிலில் இருக்கக்கூடிய முருகர் வந்து பார்க்கறதுக்கு இப்படி தான் வந்து இருப்பார். ஸோ இவருக்கு நம்ம வந்து பால் அபிஷேகம் பண்ணும்போது அந்த பாலில் நம்ம வந்து குடித்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மள இருக்கக்கூடிய எல்லா நோயுமே வந்து பறந்து போகும்னு வந்து இங்கே இருக்கவங்க வந்து சொல்கிறாங்க. கிருத்திகை அப்புறமா சஷ்டி தினத்தில் வந்து சிறப்பு அபிஷேகம்லாம் நடைபெறுகிறது. ஸோ கைஸ், வடபழனியில் இருக்கக்கூடிய சித்தருக்கு வந்து இந்த கோவிலில் வந்து ஒரு தனி சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா உம்மை அம்மை சிலை வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த கருவறையில் இருக்கக்கூடிய முருகரை வந்து நம்ம நைன் டைம்ஸ் வந்து சுற்றி வரணும். ஸோ இந்த கோவிலில் பால் குடம் அப்புறமா காவடி எடுக்கிறது ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். ஸோ அவ்வளோதாங்க கைஸ், நம்ம இந்த கோவிலை வந்து ஃபுல்லாத்தையுமே வந்து சுற்றி பார்த்தாச்சு. ஸோ இந்த கோவில் மட்டும்தான் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இன்னும் இந்த வீடியோ முடியல. ஸோ இது கூட வந்து இன்னொன்று ஒரு கோவிலுமே நான் வந்து இது கூட சேர்த்து ஆட் பண்ண போகிறேன். So stay tune. So அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம எந்த கோவிலுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த டெம்பிள் வந்து சிவனுக்காக வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இந்த கோவிலை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி இந்த வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தள்ளி இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த கோவில் வந்து சிவனுக்காக தான் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவனுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வைத்தீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ஸோ இந்த டெம்பிளும் கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரர் டெம்பிளுமே வந்து ஒரே மாதிரி தான் வந்து இருக்கும். ஸோ என்ட்ரன்ஸில் நம்ம கோபுரத்துக்குள்ளே வந்து நுழையும் போதே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே வந்து சிற்பங்கள் வந்து செதுக்கியிருக்காங்க. ஸோ இந்த டெம்பிள் வந்து பார்த்திங்கன்னா நவகிரக ஸ்தலத்தில் இந்த கோவில் ஒரு ஸ்தலம். ஸோ மொத்தமாக நவகிரக ஸ்தலத்தில் வந்து ஒன்பது டெம்பிள் இருக்கும்ல, ஸோ அதில் வந்து இந்த கோவிலுமே ஒன்று. ஸோ இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சோழர்களுடைய கல்வெட்டுமே வந்து இருக்குது. ஸோ இந்த கோவிலை கட்டி தௌசண்ட் இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. பட் இருந்தாலுமே வந்து அதோடைய அழகு போகாமல் இன்னுமே வந்து இருக்குது. ஸோ இந்த கோவில் உள்ள நம்ம வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராஜகோபுரத்தை கடந்து வந்தோம். ஸோ அந்த ராஜகோபுரம் வந்து பார்த்திங்கன்னா மூன்று நிலைகளை கொண்டு இருக்குது. ஸோ இந்த கோவிலோட என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா துவாஜ ஸ்தம்பம்னு ஒரு பெரிய ஸ்தம்பம் வந்து இருக்குது. பட் அது வந்து காலப்போக்கில் வந்து உடஞ்சிருச்சு. ஸோ அண்டு அதுக்கப்புறமா வந்து பலிபீடம் அண்டு கொடிமரம் வந்து இருக்குது. ஸோ நந்தி கூட வந்து சிவனை நோக்கி இருக்குது. ஸோ இந்த கோவிலில் நந்தியோடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு நந்தின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதாங்க இந்த துவாஜஸ்தம்பம். சரி, அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். பட் ஆனால் இப்போ வந்து உடஞ்சிருச்சு. ஸோ இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா மாசி மந்தில் வந்து twenty one, twenty two, twenty three, twenty four, twenty five அந்த மாதிரி டேஸில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் வந்து சிவன் இருக்கார்ல, அவர் மேலே வந்து சூரிய ஒளி வந்து படும். ஸோ எப்போ படும்னு வந்து பார்த்திங்கன்னா காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து படும். ஸோ இதுக்கு பேர் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா சூரிய பூஜா இல்லைன்னா worship of Shiva by the sun god அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து கோவிலில் இருக்கக்கூடிய கருவறையை நம்ம வந்து சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம்.
ஸோ இந்த கோவிலை சுற்றி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா சூரிய தேவன், வீரன், விநாயகர், விஸ்வநாதர், அவர் கூட வந்து விஷாலாட்சி, குபேரேஸ்வரர், கைலாசநாதர், அன்னபூர்ணி, மகாலிங்கேஸ்வரர், மகாலட்சுமி, ஆதிசங்கரர், பைரவர், சண்டிகேஸ்வரர், நால்வர், சந்திரன். ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து தனித்தனி சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த கோவிலுடைய டைமிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காலையில் செவன் ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து மத்தியானம் டுவெல் தேர்ட்டி வரைக்கும் இந்த கோவில் ஓப்பனில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா நடை சாத்திட்டு ஃபைவ் தேர்ட்டிலேருந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும் இந்த கோவில் வந்து ஓப்பனில் இருக்கும். ஸோ இந்த டைமிங்கில் நீங்கள் ஏதாச்சும் சூஸ் பண்ணிவிட்டு இந்த கோவில் வந்து கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் விசேஷமான நாட்களில் இந்த டைமிங் வந்து மாறும். ஸோ இந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் பரிகார தலம்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் வந்து கிழக்கு நோக்கி அவருக்கு வந்து சன்னதி வந்து இருக்குது. ஸோ அண்ட் சனி தோஷ நிவர்த்தி சன்னதியுமே வந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கருவறை உள்ள நுழைஞ்சிங்கனாலே வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து உங்களுக்கு சிவன் சன்னதி வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா ரைட் சைடில் வந்து உங்களுக்கு அம்மனுடைய சன்னதி வந்து இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் நம்ம வந்து சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய சன்னதி வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கான சன்னதி. ஸோ இந்த கோவிலில் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து முகம் வந்து இருக்குது. ஸோ இதுதாங்க விநாயகருடைய சன்னதி. இங்கே பாருங்கள், அவருக்கு வந்து அஞ்சு முகம் வந்து இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டில் நம்மளுக்கு வந்து மூணு முகம் வந்து இருக்குது. ஸோ பின்னாடி வந்து ரெண்டு முகம் வந்து இருக்குது. எஸ், ஸோ மொத்தமாக வந்து ஐந்து முகம். ஸோ நம்ம அவுட்ரு பிரகாரம் சுற்றி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நாரத விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, லிங்கோத்பவர் அண்டு பிரம்மா, துர்கா அவங்க எல்லாருக்குமே வந்து தனித்தனி சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த கோவிலுடைய தாயாருடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தையல் நாயகின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து ஒரு சன்னதி வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கான சன்னதி. ஸோ முருகருக்கு பக்கத்தில் வள்ளி தெய்வயானை அவங்களுடைய சிற்பமும் வந்து இருக்குது. ஸோ இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தல விருட்சம் வந்து இருக்குது. ஸோ அதோடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தழைப்பானை மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் ஆல்சோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கோசாலை வந்து இருக்குது. நான் அது வந்து அப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய டிசீஸ், இல்னஸ், அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் அது எல்லாமே வந்து உங்களுக்கு பறந்து போகும்னு இங்கே இருக்கவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ கைஸ், நம்ம வந்து பேசிக்கிட்டே கோவிலை வந்து ஃபுல்லாக சுற்றி வந்தாச்சு. ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த கோசாலையை வந்து காட்டுறேன். எஸ், நம்ம வந்து அதுக்கு வெளிப்பிரகாரத்துக்கு தான் வந்து போகணும். எஸ், இங்கேருந்து இந்த ஸ்ட்ரெயிட்டான வியூவை பாருங்களேன். இங்கே மேலே வந்து பார்த்திங்கன்னா சிவன்லிங்கம் வந்து இருக்குது. சிவன்லிங்கம் வந்து சிற்பம் வந்து இருக்குது. எஸ், ஸோ நம்ம வந்து வெளிப்பிரகாரத்துக்கு போகணுன்னா இந்த ஒரு ஸ்மால் கோபுரத்தை கடந்து தான் நம்ம வந்து போகணும். ஸோ இந்த ஸ்மால் கோபுரத்து கோபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில சிற்பம் எல்லாமே வந்து செதுக்கியிருக்காங்க. எஸ்.
ஸோ எஸ், இங்கேருந்து நம்ம அந்த வியூ பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருக்குது கைஸ். ஒரு சின்ன கோபுரம். இது வழியாக நம்ம வந்து உள்ளே போனோம்னா வந்து நம்மளுக்கு அந்த கொடிமரம், பலிபீடம் அதெல்லாமே வந்து வரும். ஸோ எஸ், அப்படியே நம்ம வந்து ஜூம் பண்ணி பார்த்தோம்னா ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு தெப்பக்குளம் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கோசாலை வந்து இருக்குது. ஸோ இதுதாங்க கைஸ் கோசாலை. இங்கே வந்து நிறைய மாடு வந்து இருக்குது. ரெண்டு சைடுமே வந்து இருக்குது, ரைட் அண்ட் லெஃப்ட். ஸோ அவ்வளோதாங்க கைஸ், இதோடு இந்த கோவில் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோவே வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல் இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனுமே வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.